விராட பருவம். பாண்டவர்கள் யாவரும் ஒன்று கூடி யோசித்து மத்திய நாட்டில் விராட மன்னன் ஆளும் விராட தேசத்திற்கு சென்று ஒரு வருடத்தை மறைமுகமாக கழிக்க விரும்பி புறப்பட்டனர். அங்குள்ள இடுகாட்டில் உள்ள ஒரு மரத்தின் பொந்தில் எல்லோருடைய ஆயுதங்களையும் வைத்து மறைத்துவிட்டு ஒவ்வொருவராக மன்னரிடம் சென்றனர். தருமன் தன் பெயர் கனகன் என்றும் தான் பிராமணன் என்றும் பகடை விளையாடுவதில் வல்லவன் என்றும் கூறி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். மன்னனும் தனக்கு தோழனாக அவனை அமர்த்தி கொண்டான். பிறகு ஒரு நாள் பீமன் தன் பெயர் வல்லாளன் என்றும் சமையல் செய்வதில் வல்லவன் என்றும் குஸ்தியும் போடுவேன் என்றும் கூறவே மன்னனும் அவனை சமையற்காரனாக நியமித்து கொண்டான். பின்பு அர்ஜுனன் இந்திரலோகத்தில் தான் பெற்ற சாபத்தை இப்போது ஏற்று பேடியாக மாறி மன்னனிடம் வந்து தன் பெயர் பிருகநல்லா என்றும் பாடலிலும் ஆடலிலும் இன்னிசை கருவியை மீட்டுவதிலும் வல்லவன் என்றும் அறிமுகப்படுத்தி கொண்டான். மன்னன் அவளை தன் மகள் உத்தரைக்கு கலைகளை சொல்லித்தரச் சொல்லி அமர்த்தினான். பின்பு நகுலன் தன் பெயர் தமக்கிரந்தி என்றும் குதிரைகளை பழக்குவதில் வல்லவன் என்றும் கூறவே அவனையும் குதிரைகளை கவனிக்க பயன்படுத்தி கொண்டான். பிறகு சகாதேவன் தன் பெயர் தந்திரிபாலன் என்றும் பசுக்களை கவனித்துக் கொள்வேன் என்று கூறவே அவனும் பணியில் அமர்த்தப்பட்டான். சைரந்திரி என்று பெயரை மாற்றிக்கொண்டு திரௌபதி விராட நாட்டு வீதியிலே நடந்து போகும்போது சுதேசனா மகாராணி அவளை பார்த்து அழைத்து வந்து தனக்கு பணிப்பெண்ணாக வைத்து கொண்டாள். சைரந்திரி, எனக்கு ஐந்து கந்தர்வ கணவர்கள் உண்டு. ஒரு சாபத்தை முன்னிட்டு ஒருவரிடம் பிரிந்து உள்ளேன் என்று கூறவே அரண்மனையிலேயே தங்க அனுமதி கிடைத்தது. எல்லோரும் இப்படியே வேலையில் அமர்ந்து தமது வேலையை செய்து கொண்டு பத்து மாதங்களை கழித்து விட்டனர். மகாராணி சுதேசனாவின் சகோதரன் கீசகன் ஒரு நாள் சைரந்திரியை பார்த்து அவளை அடைய எண்ணி சகோதரியிடம் தெரிவித்தான். அவள் சைரந்திரியை மதுபானம் கொண்டு வர சொல்லி அவனிடம் அனுப்பி வைத்தாள்.
சைரந்திரி போக மறுத்தாள். பிறகு இதனால் ஏற்படும் விளைவுகளை நீங்கள்தான் சமாளிக்க நேரிடும் என கூறிச் சென்றாள். அவளை கீசகன் பலவந்தப்படுத்தவே அரசவைக்கு ஓடி வந்தாள். அவனும் துரத்தி வந்து அவளை அடித்தான். சைரந்திரி மன்னனிடம் முறையிட்டாள். மன்னனும் மற்றவர்களும் ஒன்றும் செய்ய முடியாமல் பேசாது இருந்தனர். பிறகு இரவு சென்று பீமனிடம் முறையிட்டாள். அவனை கொல்லாவிடில் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று சபதம் எடுத்து அவனும் அவளிடம், நீ கீசகனிடம் ஆசை வார்த்தை பேசி நடன மண்டபத்திற்கு அழைத்து வா என கூறி சென்று விடுகிறான். அதுபோலவே திரௌபதியும் நடிக்க இரவு நடன மண்டபத்திற்கு கீசகன் வருகிறான். பீமன் திரௌபதி போல வேடமிட்டு வந்து அவனை தாக்கிக் கொல்கிறான். ஊரில் கீசகனை சைரந்திரியின் கந்தர்வ கணவர்கள் கொன்றுவிட்டதாக செய்தி பரவியது. பாண்டவர்கள் எப்படி எங்கு வாழ்கிறார்கள் என்பதை அறிய நாடெங்கும் ஒற்றர்களை அனுப்பியிருந்தான் துரியோதனன். ஒரு ஒற்றர் படையிலிருந்து விராட தேசத்தில் கீசகன் இறந்த செய்தி வந்தது. இதை கேட்டு யாவரும் அதிர்ச்சி அடைந்தனர். கீசகனை கொல்ல கிருஷ்ணன், பலராமன், பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன், பீமன் இவர்களால் மட்டும்தான் முடியும். எல்லோரும் இங்கு இருக்கும்போது பீமன் தான் கீசகனை கொன்றிருக்க வேண்டும். அப்படியானால் பாண்டவர்கள் விராட நகரில்தான் மறைமுகமாக உள்ளனர் என்று துரியோதனன் உணர்ந்தான். அவன் அந்நாட்டின் மீது படையெடுத்து அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று திட்டம் தீட்டினான். திரிகார்த்த நாட்டு வேந்தனாகிய சுசர்மன் மத்சிய நாட்டின் தென்புறத்தை தாக்க செல்வோம் என்றும் வட திசையை நம் படை தாக்கட்டும் என்றும் முடிவு செய்தான். அதுபோலவே சுதர்மன் தென் திசையில் இருந்து விராட நகரை தாக்கினான். மன்னனுடைய பாண்டவர்களாகிய கனகன், வல்லாளன், தமக்கிரந்தி, தந்திரிபாலன் படைவீரர்கள் யாவரும் சென்று தாக்கினார்கள். முடிவில் வல்லாளனாய் இருக்கும் பீமன் சுசர்மனை கைது செய்தான். வெற்றி வாகை சூடி மகிழ்ச்சியோடு திரும்பும்போது அங்கு நாட்டின் வடதிசையில் அஸ்தினாபுரம் படை தாக்க வந்தது. இதை அறிந்த மன்னன் விராடனின் மகன் உத்தரன் தனக்கு தகுந்த சாரதி இருந்தால் நன்கு போரிடுவேன் என்றான். பிருகநல்லாவாய் இருக்கும் அர்ஜுனன் தான் சாரதியாக இருக்கிறேன் என கூறினான். இருவரும் ரதத்தில் வந்தார்கள். உத்தரன் அஸ்தினாபுர பெரும்படையை பார்த்து திகைத்து பின்வாங்கவே அர்ஜுனன் தைரியம் சொல்லி அவனை சாரதியாக்கி ரதத்தை ஓட்டச் சொன்னான்.
மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தான் பாண்டவர்களுள் அர்ஜுனன் என்பதை உத்தரனிடம் சொன்னான். மறைந்து வாழ்தல் பொருட்டு இங்கு யாவரும் அடைக்கலம் புகுந்தோம். இன்னும் சில நாளில் அஞ்ஞான வாசத்தை கலைப்போம் என்றான். அர்ஜுனன் ரதத்தில் தனது கொடியாகிய குரங்கு கொடியை கட்டிக்கொண்டான். பின்பு தனது காண்டீப வில்லில் அம்பை விட்டபோது அதன் ஒலி கேட்டு துரியோதனன் முதலான யாவரும் அவன் அர்ஜுனன் என்பதை தெரிந்து கொண்டனர். அஞ்ஞான வாசத்தில் அர்ஜுனனை கண்டுபிடித்து விட்டேன். திரும்பவும் பன்னிரண்டு வருடம் வனவாசம் போக வேண்டும் என்றான் துரியோதனன். பீஷ்மர் அவர்கள் தர்மத்திலிருந்து பிசக மாட்டார்கள். நாட்கள் முடிவடைந்து விட்டது. அதிக நாட்களே தங்கியிருக்கிறார்கள் என்றார். அர்ஜுனன் போர்க்களம் நெருங்கி வந்து அம்பு ஒன்று தொடுத்து துரோணர் பாதத்தில் விழச் செய்து வணக்கத்தை தெரிவித்தான். பின்பு பீஷ்மர், கர்ணன், துரியோதனன், துரோணர், அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார் முதலான யாவருடனும் ஒரே நேரத்தில் போர் புரிந்து வெற்றி பெற்றான். முடிவில் சம்மோகன அஸ்திரத்தை விட்டு யாவரையும் மயக்கமடையச் செய்துவிட்டு அவர்கள் கழுத்தில் அணிந்திருந்த பட்டுத் துணியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். போரில் மகன் வெற்றி பெற்று விட்டான் என்ற செய்தி மன்னனுக்கு எட்டியது. கனகனாய் இருந்த தர்மன் பிருகன்னல்லா தேரோட்டியாக சென்றதால் வெற்றி திண்ணம் என்று அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கவே மன்னன் கனகன் முகத்தின் மீது பகடையால் கோபத்தில் அடித்துவிடவே இரத்தம் வந்தது. அதை உடனே சைந்தரி இரத்தம் பூமியில் விழாதவாறு ஒற்றி எடுத்து விட்டாள். பிருகன்னல்லாவும் உத்தரனும் மன்னனிடம் வந்தனர். மன்னர் தன் மகனிடம் கௌரவ சேனையை எப்படி தோற்கடித்தாய் என வினவவே, பராக்கிரமமே வடிவான ஒரு ராஜகுமாரன்தான் வீர செயல்களை செய்து தோற்கடித்தான் என்றான். பின்பு மூன்று நாட்களில் பாண்டவர்கள் யாவரும் ராஜ உடையில் அரண்மனைக்கு வந்தார்கள். மன்னர் தம்மிடம் வந்து வேலை செய்தவர்கள் பாண்டவர்கள் என்பதை அறிந்து தான் ஏதாவது தவறாக பேசியிருப்பேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டினான். பின்பு நன்றி கடனாக தன் மகள் உத்தரையை திருமணம் செய்து கொள்ளும்படி அர்ஜுனனை வேண்டினான். அர்ஜுனன், நான் உத்தரையை மகளாக நினைக்கிறேன். வேண்டுமானால் என் மகன் அபிமன்யுவை மணம் செய்து உத்தரையை மருமகளாக்கிக் கொள்கிறேன் என்றான். யாவரும் சம்மதித்தனர்.
பாண்டவர்கள் உபப்பிலியாவில் வசித்து வந்தனர். அஞ்ஞான வாசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதால் திரும்பவும் வனவாசம் போகுமாறு துரியோதனன் கூறியதாக ஒற்றன் வந்து சொன்னான். தருமன், நாட்கள் முடிந்ததா இல்லையா என்பதை தாத்தா பீஷ்மர் சொல்லட்டும் என்று கூறி அனுப்பினான். ஒரு நன்னாளில் அபிமன்யு உத்திரை திருமணம் நடைபெற்றது. உத்தியோக பருவம். அபிமன்யு உத்தரை திருமணத்திற்கு வந்திருந்த அரசர்கள் யாவரும் விராட நகர சபையிலே ஒன்று கூடி பாண்டவர்களின் எதிர்காலம் பற்றி முடிவெடுத்தனர். கிருஷ்ணனின் ஆலோசனைப்படி துருபதனின் புரோகிதன் ஒருவரை அஸ்தினாபுரத்திற்கு தூது அனுப்பினர். ராஜ்யத்தை திருப்பித் தருமாறு அவரும் சென்று கேட்கவே திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொல்லி அனுப்புவதாக கூறி அனுப்பினான். சஞ்சயன் பாண்டவர்களிடம் சென்று மன்னர் போரை விரும்பவில்லை என்றும் அதே சமயத்தில் மகன் துரியோதனன் தான் சொல்வதை கேட்காமல் இந்திரபிரஸ்தத்தை திருப்பித்தர மறுக்கிறான் என்ற நிலவரத்தை கூறினான். தருமன் கிருஷ்ணன் ஆலோசனைப்படி நடக்க ஆயத்தமானான். சஞ்சயன் அஸ்தினாபுரம் சென்று திருதராஷ்டிரனை தனியே சந்தித்து தாங்கள் சொற்படி நடக்க தருமன் ஆயத்தமாய் உள்ளதை தெரிவித்தான். விதுரனும் மன்னனுக்கு இரவு முழுவதும் போரை தவிர்க்கும் விஷயத்தை எடுத்து விளக்கினான். அந்த பார்வையில்லா கோமானுக்கு புத்திர பாசம்தான் பெரியதாக இருந்தது. மறுநாள் சஞ்சயன் அரண்மனை சபாவில் பாண்டவர்கள் சமாதானத்திற்கும் தயாராக உள்ளனர், போருக்கும் தயாராக உள்ளனர் என்பதை தெரிவித்தான். துரியோதனனிடம் பீஷ்மர், திருதராஷ்டிரன், துரோணர், கிருபர், விதுரன் யாவரும் போரை தவிர்க்கும்படி கூறியும் அவன் ஏற்கவில்லை. உடனே கர்ணன் பீஷ்மரை உடல் நம்மோடும் உள்ளம் எதிரியோடும் உள்ளது என்பதை கூறவே பீஷ்மரும் கர்ணனை கோபமாக பேசினார். அதற்கு கர்ணன், வீராதி வீரன் என்று போற்றி வருகிற அர்ஜுனனால் நீங்கள் தோல்வி அடையும் வரையில் நான் ஆயுதம் தொடமாட்டேன் என்று கூறி சபையிலிருந்து வெளியேறினான். கிருஷ்ணனிடம் ஒரு நாள் போருக்கான உதவியை நாடி துரியோதனன் வந்தான். கிருஷ்ணன் உறங்குவதை பார்த்து அவர் தலைக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டான். அர்ஜுனன் பின்பு வந்தான். அவர் உறங்குவதை பார்த்து கால் பக்கத்தில் நின்று கொண்டு இருந்தான். கண்ணன் கண் விழித்து முதலில் அர்ஜுனனை பார்த்து நாடி வந்ததன் விளைவை விசாரிக்கவும் போருக்கான உதவியை கேட்டான். துரியோதனன் தான் தான் முதலில் வந்ததாக கூறவே தனது படையை ஒரு பங்காகவும் நிராயுத பாணியான தன்னை ஒரு பங்காகவும் வைத்து எது வேண்டும் என்று கிருஷ்ணன் கேட்கவே அர்ஜுனன் கிருஷ்ணனையும் துரியோதனன் கிருஷ்ணனின் படைகளையும் ஏற்று பெற்றுக்கொண்டார்கள். கிருஷ்ணன் இறுதியாக சமாதானத்தை நாடி அஸ்தினாபுரம் செல்வதாக கூறினான். அதுபோலவே சாத்தியகியை அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் சென்று மன்னனுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு விதுரன் வீட்டிற்கு சென்றார். அத்தை குந்தியை பார்த்து பேசி நலம் விசாரித்துவிட்டு பின்பு துரியோதனனை சந்தித்தார். அங்கு உணவு அருந்த செல்லவே மறுத்துவிட்டு விதுரன் வீட்டிற்கு வந்து உணவு உண்டார். பின்பு சபாமண்டபம் சென்று மன்னனுக்கு போரை தவிர்த்து சமாதானத்தை எடுத்துரைத்தார். நீங்கள் செய்த அதர்மங்காரியங்களில் எல்லாம் பாண்டவர்கள் உயிர் பிழைத்து விட்டார்கள். சொன்னபடி வனவாசமும் சென்று வந்துள்ளனர். அவர்கள் இந்திரபிரஸ்தத்தை விட்டுவிடுங்கள் என்று கூறவே துரியோதனன் மறுத்து பேசினான். என்னிடம் பதினோரு அக்ரோனி படைகளும் திறமை வாய்ந்த வீரர்களும் உள்ளனர். ஆனால் அவர்களிடம் வெறும் ஏழு அக்ரோனி படைகள்தான் உள்ளது. நாங்கள்தான் போரில் வெல்வோம் என்று கூறவே கிருஷ்ணன் பாண்டவர் யாவருக்கும் ஐந்து கிராமமாவது கொடு என்று கேட்க அவன் மறுத்து ஒரு ஊசி முனை அளவு கூட தரமாட்டேன் என்றான். அவனுக்கு கிருஷ்ணன் புத்தி புகட்டவே கோபப்பட்டு அவன் கிருஷ்ணனை கைது செய்யும்படி சொன்னான். உடனே கிருஷ்ணன் தனது விஸ்வரூபத்தை யாவருக்கும் எடுத்து காட்டினார். கிருஷ்ணன் சாத்தியகியையும் விதுரரையும் அழைத்து கொண்டு குந்தியை பார்த்து விடைபெற்று சென்றான். போகும்போது கர்ணனை தனியே அழைத்து சந்தித்து, சூரிய பகவானை நினைத்து மந்திர சக்தியால் குந்திக்கு பிறந்த குழந்தை நீ என்ற உண்மையை தெரிவித்தார். நீ நினைத்தால் போரை தவிர்க்கலாம். தர்ம முறைப்படி பாண்டுவின் மூத்த மகனாகிறாய். துரியோதனனுக்கு இது தெரிந்தால் பாண்டவர்களோடு ஒன்று கூடி உன்னை குருவம்சத்து அரசனாக்குவான். எனவே நீ பாண்டவர்களோடு வந்துவிடு என்றார். கர்ணன் தன் தாய் தந்தை யார் என அறிந்ததை எண்ணி சந்தோஷப்பட்டான். தன் தம்பிகளை எண்ணி பெருமைப்பட்டான். ஆனால் கர்ணன், நான் பாண்டவர்களோடு நிற்க மாட்டேன். என்னை அங்க நாட்டுக்கு மன்னனாக்கி தோழமை பூண்ட துரியோதனனுக்கு என்றுமே தீமை செய்ய மாட்டேன். அவன் நண்பன் எனக்கும் நண்பன், அவன் எதிரி எனக்கும் எதிரி. அவன் எதிரியாகிய அர்ஜுனனை கொல்வது ஒன்றே என் குறிக்கோள். அவனை கொன்று என் நண்பனின் செஞ்சோற்று கடனை அடைப்பேன் என்று கூறினான். அதனை கேட்டு கிருஷ்ணன் பெருமைப்பட்டான்.
பின்பு ஒரு நாள் கிருஷ்ணனின் தூண்டுதலால் கர்ணனை குந்தி வந்து சந்தித்தாள். தன் தாயை பார்த்து பெருமைப்பட்டு அதே சமயத்தில் வருந்தி பேசினான். பின்பு குந்தி கர்ணனிடம் இரண்டு வரம் கேட்டாள். முதலாவது, அர்ஜுனனை தவிர வேறு யாருடனும் போர் புரியக்கூடாது என்றும், இரண்டாவது, நாகாஸ்திரத்தை ஒரு முறைதான் பயன்படுத்த வேண்டும் என்றும் வேண்டினாள். அதை ஏற்று கர்ணனும் ஒரு வரம் கேட்டான். தான் யார் என்ற உண்மை ரகசியமாக இருக்க வேண்டும் என்றும், தான் போரில் இறந்து போனால் என்னை உங்கள் மடியில் மீது வைத்து சாவை குறித்து கதறி அழுது என்னை இன்னான் என உலகுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என வேண்டினான். குந்தியும் ஒப்புக்கொண்டாள். ஒருமுறை இந்திரன் பிராமணன் போல மாறுவேடத்தில் வந்து தானமாக கர்ணனிடம் அவனோடு ஒட்டி பிறந்த நெஞ்சில் காதில் உள்ள கவச குண்டலங்களை பெற்று கொண்டு விட்டான். கர்ணனும் அவரை இந்திரன் என தெரிந்து அவரிடம் சக்தி ஆயுதத்தை பெற்றுக்கொண்டான். இரு சார்பிலும் போருக்கான ஆயத்தங்கள் நடந்தது. நகுல சகாதேவனின் மாமாவாகி சல்லியனின் படை பாண்டவர்கள் இரு உபப்பிலவ்யா நகர் நோக்கி வந்து கொண்டிருந்த போது துரியோதனன் வழியெங்கும் பந்தல்களையும் கூடாரங்களையும் அமைத்திருந்தான். அங்கு வேண்டியவாறு நல்லுணவு வழங்கப்பட்டது. இவையாவும் யுதிஷ்டிரனின் சேவை என்று எண்ணிய சல்லியன் அங்கு தங்கி உணவு உண்டு அனுபவித்த போது பிறகுதான் துரியோதனின் ஆட்களின் சேவைகள் என தெரிய வந்து வருந்தினான். இதற்கு கைமாறு செய்வதாக என்ன வேண்டும் என சல்லியன் கேட்க, தாங்கள் எங்கள் சார்பாக போரிட வேண்டும் என்றான் துரியோதனன். இதை கேட்டு சல்லியன் திடுக்கிட்டான். கர்ணன் தனக்கு தேரோட்டியாக இருக்க வேண்டினான். பிறகு சம்மதித்து பாண்டவர்களை சந்தித்து உண்மைகளை வருத்தத்தோடு விளக்கி கூறி ஆசி வழங்கினான். விதுரர் போரை நினைத்து வருந்தி தனக்கு மகா மந்திரி பதவி வேண்டாம் என்று திருதராஷ்டிரனிடம் கூறவே அவர் மறுத்து பதவியை ஏற்கச் சொன்னார். கிருஷ்ணன் உபப்பிலவ்யா வந்து போரை தவிர வேறு வழி இல்லை என்றும் யுத்தத்திற்கு ஆயத்தப்படுமாறும் கூறியதால் ஏழு அக்ரோனி படைகளுக்கும் துருபதனையும் திருஷ்டத்யும்னனையும் விராடவேந்தனையும் சிகண்டியையும் சாத்தியகியையும் சேகிதானனையும் பீமனையும் சேனாதிபதியாக நியமித்து அச்சேனாதிபதிகளுக்கு தலையாய சேனாதிபதியாக திருஷ்டத்யும்னனையும் நியமித்தனர்.
துரியோதனன் பீஷ்மரை அணுகி கௌரவ சேனைக்கு சேனாதிபதியாக ஆக வேண்டுமென்று கூறினான். அவர்,
என் வீரியம் அனைத்தையும் செலுத்தி போர் வீரர்களை கொல்வேன். ஆனால் பாண்டவர்கள் என் அன்பிற்குரியவர்கள், அவர்களை கொல்ல மாட்டேன்.
என்று கூறி படைகளுக்கு சேனாதிபதி பொறுப்பை ஏற்றார். கிருஷ்ணன் தமையனாகிய பலராமன் குருஷேத்திர போர்க்களத்தில் உள்ள படைகள் ஒன்றையொன்று அழித்துக் கொள்வதை பார்க்க மனமில்லாமல் தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டு விட்டார்.